என் பையன் வந்து, அம்மா எனக்கு ரொம்ப பசிக்கிறது, இப்போ ஏதாவது ஒன்று டக்குன்னு பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டான். ஸ்நாக்ஸ் எதுவும் இருக்கான்னு.
இதோ அஞ்சு நிமிஷத்தில் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்நாக்கை பண்ணி கொடுத்தேன்.
Hello viewers, welcome to my channel Sky is the limit seven six three zero. Once again நான் இன்றைக்கி உங்களுக்கு மிளகா பஜ்ஜி, ரிங்கு பஜ்ஜி பண்ணுறதுக்கு ரெசிபி போட போகிறேன். மாதிரி அமெரிக்காவில் நல்ல பெரிய பெரிய மிளகா பஜ்ஜி, இதெல்லாம் எண்ணெயில் போட்டு மிளகா பஜ்ஜி பண்ணி கட்டுப்படி ஆகாது. அதனால் பக்கோடா மாதிரி ரிங்கு பஜ்ஜி பண்ணி உங்களுக்கெல்லாம் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணலான் இருக்கேன். ஓகேவா? வாங்க பார்க்கலாம். கடலை மாவு கொஞ்சமாக எடுத்துட்டா போதும். அதோட கொஞ்சமாக கொஞ்சம் அரிசி மாவு, நிறைய கடலை மாவே எடுத்துட்டா கொஞ்சம் எண்ணெய் ரொம்ப இழுக்கும். அதனால அதில் ஒரு பாதி, எவ்வளோ கடலை மாவு எடுத்துக்கிறோன்னோ அதில் ஒரு பாதி அரிசி மாவு. ஓகேவா? கொஞ்சம் போகிறோம் ஓமம் நல்லா அப்படி நசுக்கி போட்டுருந்தோம். மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னு நீங்கள் போட்டுக்கலாம். உப்பு பொடி, உப்பு பொடி மிளகா பொடியும் நம்ம பார்த்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கணும். பெருங்காய பொடி ஒரு சிட்டிக்கை. ஓமம் வந்து ஜீரண சக்தி. மஞ்சள் பொடி உங்கள் டேஸ்ட்டுக்கு பிடிச்ச மாதிரி ஆப்ஷன். சில பேர் போட்டுப்பா, சில பேர் பஜ்ஜி மாவில் போட்டுக்க மாட்டா. நான் போட்டுக்கல, அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா முதல்ல ஜலம் குத்தாமல் மிக்ஸ் பண்ணிக்கிறது நல்லது. கட்டி உண்டை எது இருந்தாலும் எல்லாத்தையும் நம்ம உடச்சுன்றது நல்லது. அப்புறம் நல்லா திக்காக கலந்துக்கணும் மாவை. அடுப்பில் எண்ணெயை குத்திண்டு ஹையில் வச்சுட்டுறணும். இந்த மாதிரி புகை வந்துடுத்தோம்னா ரெடி ஆகிடுத்துன்னு அர்த்தம். நம்ம தண்ணி தெளித்து கல்லில் பார்க்குற மாதிரி பார்க்க முடியாது. அதனால் புகையை வருதான்னு பார்த்துட்டு புகை வந்த உடனே இதை அப்படியே கடலை மாவில் இந்த மிளகாயோட ரிங்கை துவச்சி போட்டுடணும். மாவை ரொம்ப கெட்டியாக ரிங்காட்டம் வராது, உள்ளே ஒப்பேக்காயிடும்.
கரைச்சிண்டா
அதனால ரிங்காட்டம் வரணும்னா நம்ம மாவை லைட்டாக ரொம்ப டைல்யூட்டாக இருக்கக்கூடாது.
கரைச்சிண்டா
ஓகே, அடுப்பை பெருசும் சின்னதும் பெருசும் சின்னதும் ஆக்கிக்கணும். ரொம்ப சின்னதாக வச்சுட்டு இருந்தா பெருசாக இருந்தால் காஞ்சி போயிடும்.
கல்லறல் பற்றும்.
அதனால நம்ம எண்ணெயை ஒரு மீடியமான ஹீட்டில் எப்பவும் வச்சுக்கணும். ரெடி ஆகிற நாழியில் நம்ம ஒரு தொட்டுக்க ரெடி பண்ணிப்போம். கொஞ்சம் போகிறோம் ஓமம், உப்பு வந்து போட்டுக்கலாம் கல்லுப்பாக இருந்தால். பச்சை மிளகா போட்டுக்கலாம். இதில் ரொம்ப கொஞ்சமான குவான்டிட்டி பண்ணுறதுனால இதில் பண்ணுறேன், இல்லைன்னா நம்ம மிக்சியில் அரைச்சுட்டுலாம். பச்சை மிளகா, உப்பு, பெருங்காயம், கொத்தமல்லி தழை இது வரைக்கும் போட்டுட்டு நல்லா மெத்துன்னு பொடியாக இடிச்சுட்டுறணும்.
அவ்வளோதான். இந்த பச்சை மிளகாய் சட்னியை Mirchi ka Thecha அப்படின்னு சொல்லுவா மராட்டிக்காரா. இல்லை காரமாக இருக்குன்னா நம்ம தயிர் குத்தி தயிர் பச்சடி ஆட்டம், மிளகாவை தயிர் பச்சடி தளிகை பண்ணி பார்த்து நல்லா இருந்தால் கமெண்ட் எழுதுங்கோ. மறுபடியும் ஏதாவது இந்த மாதிரி வேணும்னா கமெண்ட்டில் எழுதுங்கோ. மறுபடியும் அதை பண்ணலாம், பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. லைக் போடுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, பெல் ஐக்கன் அமுக்கினீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நானாக வந்து வீடியோ போட்டேன்னா கூட. வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கமெண்ட்டில் எழுதுங்க, நான் நிச்சயமாக உங்களுக்கு வீடியோ பண்ணி போடுறேன். ஓகேவா? பாய்.